அனைத்து அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளி எதை பற்றினதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு தலைப்பினுடைய மூணாவது பாகம் தான் இது. அதாவது health is wealth part three. இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, நான் எடுத்த ஒரு சர்வேல, அதாவது கருத்து கணிப்பில், இந்த பிளட் பேங்க்கு பொதுவாக, அதாவது ஆல் ஓவர் இந்தியா, இந்தியா மட்டும் அந்த இதில் நான் எடுத்த ஒரு த தகவலில், நான் சேகரித்த தகவலில், இந்த ரத்த வங்கியில் சேகரிக்கிற ரத்தம் பார்த்துட்டோம்னா, நாம் ரத்த தானம் பண்ணும்போது அது என்ன நினச்சிட்றோன்னா, அவங்க ரத்த வங்கி நம்மக்கிட்டேருந்து இலவசமாக ரத்தத்தை வாங்குறாங்க, நமக்கு நம்மக்கிட்ட இலவசமாக வாங்கிட்டு அவங்க இன்னொரு பக்கம் காசுக்காக விற்பனை பண்ணுறாங்க, ஏன்னா அதில் வந்து நிறையா கோடிக்கணக்கில் வருமானம் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் மக்களிடையே அதிக அளவில் பெரிய அளவில் பரவி கிடக்குது. ஏன்னா இது ரத்த தானம்னாவே பொதுவாக முகாம்களில் போட்டு அதை மக்கள் பல பேரை வரவழைச்சி அவங்க ரத்தத்தினுடைய இது சர்க்கரையோடைய அளவு, ரத்தத்தை ரத்த அழுத்தம் இதெல்லாம் சோதனை பண்ணி தான் அவங்க ரத்த தானத்துக்காக எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அதெல்லாம் இலவசமாக கிடைக்குது, நாம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சி தினமும் சாப்பிட்டு நம்ம உடல்ல தேத்திக்கிறோம், ஆனால் அதை வந்து சுலபமாக ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் அதை சேகரிச்சுட்டு நம்மக்கிட்ட தானமாக வாங்கிட்டு போகிறாங்க, போயிட்டு இன்னொரு பக்கம் அதை பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ரத்த தானம் நம்ம பண்ணுறதுல நம்ம நல்ல ஒரு தரமான ரத்தத்தை நம்ம அவங்களுக்கு தானம் பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக அதில் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொன்று, அந்த ரத்தத்தை வாங்கிட்டு போகிற போகிறவங்களுக்கு அந்த ரத்த வங்கிக்கு அதில் முறையான ஒரு லாபம் இருக்குதா அப்படிங்கிறதுல பார்த்துட்டோம்னா ஒரு மிக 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 குறைவு தான். ஏன்னா அதை பல பேர் பல ரத்த வங்கிகள் நஷ்டத்தில் தான் இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எதிர்காலத்தில் அது நல்ல ஒரு பிக்கப்னு சொல்லக்கூடிய அப்படியே மீண்டெழுந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறது தான். அதில் நம்ம தானம் பண்ணுற ரத்தத்துலேருந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, இன்னொரு பக்கம் அதை கொண்டு போய் நோயாளிகளுக்கோ இல்லை வேண்டியவர்களுக்கு அதை சேர்க்கிற இதில் அந்த சிவப்பணுக்கள் மட்டும்தான் கொண்டு போய் அங்கே உடலில் அதை இறக்குமதி பண்ணுறாங்க. அதாவது அந்த இது மூலமாக, ஊசி மூலமாக, அந்த டியூப் மூலமாக இது பண்ணி அதுவும் அந்த ரத்தம் சேகரித்த பேக்லேருந்து இது பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அதில் அந்த வெள்ளை அணுக்களை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அது யார் அந்த வெள்ளை அணுக்களை ச வாங்கிட்டு போகிறாங்கன்னா, ரிலையன்ஸ் வாங்கிட்டு போகிறதா நானும் கேள்விப்பட்டேன். ரிலையன்ஸ் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நியோஸ்பிரின் அப்படிங்கிற காயத்துக்கு நம்ம தடவுற ஆயின்மெண்ட்னு சொல்கிற அந்த களிம்பு, அப்புறம் அந்த பவுட்ரு மாதிரி இருக்கக்கூடிய பொடி, இந்த இதை வந்து தயாரிக்க பயன்படுத்துகிறதா நானும் கேள்விப்பட்டேன். இன்னொன்று, அந்த நம்ம ரத்த தானம் பண்ணுறதுல ஒழுங்காக நம்ம இன்னொருத்தருக்கு போய் சேர்றதுல மிக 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 குறைவாக தான் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு இந்த பி பாசிட்டிவ், ஓ பாசிட்டிவ் இந்த மாதிரியான ரத்த வகைகள்லாம் இப்போ பெரிய அளவில் நிறைய மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த அந்த ரத்த பிரிவை சேர்ந்தவங்க ரத்த தானம் பண்ணுறாங்கன்னா அந்த அந்த ரத்த தானத்தில் சேகரிக்கிற அந்த பேகு, அந்த கலெக்ட் பண்ண ரத்தத்தை சேகரித்து அந்த பேகு என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த அதுலேருந்து வெ வெள்ளையணுவை பிரிச்சிடுறாங்க. ஆனால் வெள்ளையணு பிரிக்கிறதுக்கு முன்னாடி அதை பிரிக்கிறதுக்கு ரிலையன்ஸ் தரப்புல இருந்து கோரிக்கை வந்தால் தான், அவர் ஆர்டர் உத்தரவு வந்தால் தான் அதை வந்து விற்க முடியும். இல்லைன்னா அது குப்பைக்கு போயிடுது. இது மாதிரி குப்பைக்கு போகிறது பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா ரத்தம் வந்து தேவைப்படுறவங்க பேஷண்ட் அப்படின்னு சொல்கிற நோயாளிகள்னு பார்த்துட்டோம்னா குறைவாக தான் இருக்கிறாங்க ரத்தத்தை அவசர காலத்தில் பெறுபவர்கள். ஆனால் இது எ எதை வந்து நம்ம குறிக்குதுன்னா, நம்ம ஒரு பக்கம் ரத்த தானத்தை ரத்த தானம் முகாம் வச்சு நம்ம ரத்த தானம் பண்ண வைக்கிறோம். இன்னொரு பக்கம் அந்த ரத்தத்தை நம்ம முறையாக பயன்படுத்தாமல் வீண் பண்ணி வீணடிச்சிடுறோம். இப்போ இதனால் வந்து யாருக்கு வந்து ஒரு இழப்பு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ரத்த தானம் பண்ணுறவங்களுக்கு தான் பெரிய அளவில் இழப்பு. ஏன்னா ரத்த தானம் பண்ணலை அப்படின்னா அந்த ரத்தம் அவங்களுடைய உடம்புல அது பாட்டுக்கு இருக்கும். ரத்த தானங்கிற பெயரில், அந்த பெ பெயரில் இல்லை முகாம்களில் ந நிறைய அளவில் தேவைக்கு அதிகமான அளவில் ரத்தத்தை பேக்கில் கலெக்ட் பண்ண, ஏன்னா அந்த பேக் வாங்குறதுக்கே முந்நூறுரூவா செலவு பண்ணுறாங்க ரத்த வங்கியில் பணிபுரிபவர்கள். அதை வாங்கிட்டு போய் சேக அந்த பையில் சேகரிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, முறையாக அதை வந்து நம்ம ஒரு விற்பனைக்கு இல்லாமல் இல்லை பயன்பாட்டுக்கு இல்லாமல் வீணடிக்கிறது தான் அன்றைக்கி வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட அந்த வருத்தத்துக்குரிய விஷயம் தான் நம்ம வந்து குறைக்கணும். பெரிய அளவில் நம்ம குறைச்சாதான் அந்த ரத்த தானம் பண்ணணும், அந்த ரத்த தானம் பண்ணுறதுக்கு தேவையான ரத்தத்தை நம்ம உடம்புல ஊற வைக்கிறதுக்கு கண்டிப்பாக நல்லா ஒரு ஆரோக்கியமான சத்தான உணவுகளை உட்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு வரும். இன்னொன்று பார்த்துட்டோம்னா, விழிப்புணர்வு மக்களுக்கு வருவது மட்டும் இல்லாமல் மக்களில் அதுவும் பொதுவாக பெண்கள் சமூகத்தினர் பார்த்துட்டோம்னா பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லிகிராம் அப்படிங்கிற ஹீமோகுளோபின் அளவுக்கு குறை குறைவாக இருக்கிறவங்க தான் பெரும்பாலானோர், தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலே இருக்கிறாங்க. இது நான் வந்து அவங்களுக்கு என்னுடைய தரப்புல ஒரு ஆணி பசுமரத்தாணி போல இந்த விஷயத்த வந்து நான் என் மனசுல பதிவு இல்லாமல் பதிஞ்சதும் இல்லாமல் உங்கள் மனசுல பதியறதுக்காக அவ்வளோ உறுதியாக நான் சொல்லுவேன். தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலான பெண்கள் இன்னைக்கு அவங்களுடைய ரத்தத்துல ஹீமோகுளோபினோடைய அளவுல பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லிகிராமோட குறைவாக தான் அவங்க உடல்ல வச்சிருக்கிறாங்க.
அதுல இதுலயும் குறிப்பா வயதானவர்கள், ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதை தாண்டியவர்கள் பார்த்துட்டோம்னா ஆஸ்துமா இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. காரணம் ஆஸ்துமானா பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், மூச்சு சம்பந்தமான பிரச்சனை. இப்போ மூச்சு சம்பந்தமான பிரச்சனை ஏன் வருது? சுவாச ப- வாயு, ஆக்சிஜன்னு சொல்லக்கூடிய பிராணவாயு, அது நம்மளுடைய ரத்தத்துல ச முறையா கடத்தப்பட்டு அது உடல் உறுப்புகளுக்கு போகாம இருக்கிறது இருக்கிறதுமே வந்து ஒரு காரணம். இது ஏன் வந்து பெண்களுக்கு அதிகமா வருது? ஏன்னா அவங்களுடைய ரத்தத்துல ஹீமோகுளோபின் குறைவா இருக்குது. இன்னொன்னு அவங்களுடைய ஆஹ் ரத்தத்துல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு குறையிறதுனால சிவப்பணுக்கள் ஆக்சிஜனை கடத்துற தன்மையும் வந்து, அதாவது அந்த ஆக்சிஜனை கடத்தக்கூடிய தன்மைகள்ல குறைபாடு ஏற்படுது. இதனால என்ன ஆகும்னா, அது அந்த ஹீமோகுளோபின் கொ- குறையிறது ஆக்சிஜன் தட்டுப்பாடு மட்டும் இல்லை, உணவுகளை உட்கொள்வது மூலமா அந்த உணவுகள்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து பொருட்களை எல்லா உடலினுடைய எல்லா பாகங்களுக்கும் உறுப்புகளுக்கும் எடுத்து செல்வதிலையும் வந்து குறைபாடுகள் ஏற்படுது. இன்னொரு பக்கம் பார்த்துட்டோம்னா இந்த ப- ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சோ இல்லை ப பதிமூணோ இல்லை அது ப- அதுக்கு அதிகமான ஹீமோகுளோபினோடைய அளவு கொண்ட ஆண்கள் பண்ற தானத்துல, ரத்த தானத்துல வரக்கூடிய அஹ், ரத்தம், அந்த ர- ரத்த பேக், அந்த ரத்த ரத்தங்களை வந்து சேகரிச்சு அந்த அந்த ரத்தத்துல பார்த்துட்டோம்னா ஆஹ் சிவப்பணுக்கள் இருக்கு, வெள்ளை அணுக்கள் இருக்கு, பிளாஸ்மா இருக்குது, ம மற்ற எல்லா விதமான பொருட்களும், அதாவது ஒரு ர- ரத்தத்துல இருக்கக்கூடிய எல்லா அஹ், பொருட்களும் இருக்கு. ஆனா அந்த ரத்தத்தை நாம வீணடிச்சிட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் ஏன் வீணடிச்சிட்டு இருக்கிறோம்? ஏன்னா நம்ம உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு உள்ள நபர்கள், நான் பெண்களை மட்டும் சொல்ல, பெண்கள்ல ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கிறவங்கள நான் அந்த அந்த கருத்து கணிப்பையும் நான் எடுத்தேன். இன்னொன்னு, அந்த குறைபாடு உள்ள பெண்களுக்கு இந்த மாதிரி வீணாகக்கூடிய ஆஹ் ரத்தத்தினுடைய இது ஆஹ் அதாவது சிவப்பணுக்களை கொடுத்தா கண்டிப்பா அவங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா இப்ப ஒருத்தர் சாப்பிட்டு அந்த சாப்பாடுல இருக்கக்கூடிய ஊட்டப் பொருட்கள் ஆஹ் ரத்தத்துல போய் கலந்து அந்த ரத்தம் எல்லா உறுப்புகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள அந்த அந்த கொண்டு போய் சேர்க்கணும்னா கண்டிப்பா ரத்தம் தேவை, ரத்த சிவப்பணுக்கள் தேவை. அப்படி ரத்த சிவப்பணுக்கள் இல்லாத பட்சத்துல அவங்களுடைய உடம்புல எப்படி வந்து ஊட்டச்சத்து பொருட்கள்ல வந்து ஒட்டும், உடல் உறுப்பு எப்படி அவங்க ஆரோக்கியம் மேம்படும், எப்படி அவங்க வந்து ஒரு நோயற்ற வாழ்வு அடைவாங்க? இந்த காணொலியில நான் சொல்லக்கூடிய ஒரு விழிப்புணர்வு, ஒரு புதிய விஷயம், ஒரு புதிய யோசனை என்னன்னா, இந்த மாதிரி ஹீமோகுளோபின் அளவு குறைஞ்சு இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், இல்லை ஆண்களா இருக்கட்டும், வயது முதிர்ந்தவர்களா இருக்கட்டும், இல்லை குழந்தைகளா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவை எவ்வளவு ரத்தம் தேவை, அவங்களுடைய உடம்புல எவ்வளவு ரத்தம் செலுத்தணும், எவ்வளவு ரத்தம் செலுத்துனா அந்த உடல் ஆரோக்கியமான உடலாக மாறும் அப்படிங்கிற ஒரு ஆய்வு நம்ம மேற்கொள்ளணும் நம்மளுடைய மருத்துவத்துறையில். அதுவும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி துறையில கட்டாயம் வந்து ஏற்படுத்தணும். இந்த ஆய்வு, இந்த ஆராய்ச்சி உலகத்துல எங்கேயுமே கிடையாதுங்கிறது என்னுடைய பார்வையில நான் பார்த்துருக்கேன். ஒருவேளை என்னுடைய பார்வைக்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் அந்த அந்த மாதிரி ஆய்வு வந்து ப பண்ணுறதுக்கான தகவல்கள் எதுவுமே நான் தேடி பார்த்ததுல எனக்கு கிடைக்கல இது வரையும். இதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு என்னுடைய பார்வைக்கு அப்பாற்பட்டு இருக்குது என்னமோன்னு தெரியல. ஆனால் என்னுடைய பார்வைக்கு அப்பா என்ன பார்வைக்கு உட்பட்ட ஒரு உலகத்தில் எந்த தகவல்களும் கிடைக்கல. நான் அதனால் என்னுடைய பார்வையில் இது வந்து ஒரு புதிய ஒரு யோசனையாக தான் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த யோசனைப்படி என்னன்னா, நாம் ரத்த தானம் பண்ணுறவங்களுடைய ரத்தத்தில் அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை அணுக்கள், அப்புறம் பிளாஸ்மா, இதெல்லாம் நம்ம அந்த நியோஸ்பிரின் மருந்து தயாரிக்கிறதுக்கு அனுப்புகிறோம். இதில் அந்த சிவப்பணுக்கள் அப்படிங்கிறதுக்கான அந்த அணுக்களினுடைய ஆயுட்காலம், அதனுடைய உயிர் வாழக்கூடிய ஆயுட்காலம் முப்பத்தி மூன்று நாட்களோ முப்பது நாட்களோ என்னவோ தான். வெள்ளை அணுக்களினுடைய அந்த பிளாஸ்மா வெள்ளை அணுக்களினுடைய ஆயுட்காலம் தொண்ணூறு நாட்கள். அதுவும் அந்த தொண்ணூறு நாட்கள்ல இருக்கக்கூடிய வாழ்றதுக்கு தகுந்த இயற்கை கட்டமைப்பு கொண்டு இருக்கக்கூடிய அந்த வெள்ளை வெள்ளை அணுக்கள் பிளாஸ்மா, இதை என்ன பண்ணிடுறாங்கன்னா ரிலையன்ஸ் வாங்கிட்டு கொண்டு போய் ரெஃப்ரிஜரேஷன்ல வச்சிடறாங்க வச்சிடறதாவும், இன்னொன்று அந்த தொண்ணூறு நாட்கள் அந்த மருந்து தயாரிச்சதுக்கு அப்புறம் எந்த மருந்து, நியோஸ்பிரின் மாதிரியான காயத்துக்கு ஆஹ் காயத்துக்கு மேலே வந்து நம்ம தடவக்கூடிய, அதுவும் இந்த நியோஸ்பிரின் இந்த மா இதை வச்சு நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த மருந்து எங்கே பயன்படுத்தப்படுதுன்னா இராணுவ வீரர்களுக்கு பயன்படுத்தப்படுது. இப்போ இராணுவ வீரர்களுக்கு அந்த வெள்ளை அணுக்களும் பிளாஸ்மா தட்டுகளும் பிளாஸ்மா அணுக்களையும் கொடுத்துட்றாங்க மருந்தாக பயன்படுத்திக்க சொல்லி. ஏன்னா உடனடியாக அந்த காயம் சரியாகிறதாவும் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் சிவப்பணுக்கள் என்ன பண்ணுறீங்க? சிவப்பணுக்கள் முப்பது நாட்கள் முப்பத்தி மூன்று நாட்கள்ல உயிர் வாழுது, அதுக்கப்புறம் இறந்து போயிடுது. என்னதான் நம்ம ரெஃப்ரிஜரேஷன் பண்ணாலும் அது இறந்து போயிடுது. அந்த முப்பதுல இருந்து முப்பத்தி மூன்று நாட்களுக்குள்ளார அந்த எத்தனை சிவப்பு அணுக்களை இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கீங்க ரத்த வங்கியில, அந்த தகவல்கள் எல்லாம் வெளிப்படைத்தன்மைக்கு வரணும். ஒரு வலைதளங்கள்ல ஒரு இணையதளத்துல வந்து எடுத்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பா அதனுடைய தகவல் இருக்கணும். அப்படி தகவல் இருந்ததுன்னா தான் வந்து நம்ம மக்களுக்கும் நிறைய விஷயங்கள் புரியும், உணரவும் முடியும். அப்படியே அந்த ரத்த அணுக்கள் முப்பத்தி மூன்று நாட்கள்னா எத்தனை நாட்கள் வரைக்கும் அதை வந்து இன்னொருவருடைய, அதாவது இன்னொருவர்னா நோயாளியா இருக்கட்டும், இல்லை சாதாரண ஒரு ஆஹ் ரத்த அணுக்கள் குறைஞ்சது, அதுவும் சிவப்பணுக்கள் குறைஞ்சதுன்னா ஆஹ் அனீமியா மன்னிக்கணும், அதாவது ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய வியாதி, ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதி சிவப்பணுக்கள் குறைபாட்டினால ஏற்படுது. இந்த சிவப்பணுக்கள் குறைபாட்டினால ஏன் சிவப்பணுக்கள் ஏன் வந்து குறையுது, ஏன் வந்து சிவப்பணுக்களினுடைய குறைபாடு ஏற்படுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதுல முக்கியமா பார்த்துட்டோம்னா இந்த காய்கறி, கீரை இந்த மாதிரியான பொருட்களெல்லாம் உட்கொள்ளாமல் கண்டபடி மாமிசம், அப்புறம் இந்த துரித உணவுகள் அது இதுன்னு சாப்பிட்றதுனால ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஏற்பட்டு ஒருத்தங்க வந்திருந்தாலும் பிற்காலத்தில் அவங்க தங்களை திருத்திக்கொள் திருத்திக்கணும் அப்படின்னா, அவங்களோட உடலனுடைய ஆரோக்கிய ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும்னா அவங்க உடலில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே, அது எல்லாருக்கும் பொதுவாக பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லிகிராம், ஆண்களுக்கு பன்னெண்டு புள்ளி புள்ளி அஞ்சு மில்லிகிராம்ங்கிறாங்க, பெண்களுக்கு பதினொன்று பதினொன்று புள்ளி அஞ்சுங்கிறாங்க. ஆனால் அதில் எதுவுமே இதுதான் வந்து ஒரு நிலையான ஒரு அளவு அப்படின்னு சொல்லிட்டோம்னா பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லிகிராம் தான் சரியாக சொல்கிறாங்க. இந்த பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லிகிராம் சிவப்பணுக்கள் ஹீமோகுளோபின் சிவப்பணுக்கள்ல ஹீமோகுளோபின்ல இல்லை அப்படின்னா அது அதுக்கு யார் காரணம்? அது அவங்கவுங்களுடைய அறியாமை, முன்னாடி வாழ்க்கையில புகையில உட்கொண்டு உட்கொண்டு இருந்திருக்கலாம், இல்லை மது அருந்தி மாமிசத்தை உட்கொண்டு க அந்த கல் அது இதுன்னு என்னென்னத்தையோ தின்னுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்ட முன்னாடி தலைமுறையினராக கூட இருக்கலாம். சிகரெட் குடித்தாங்க, பீடி குடித்தாங்க, புகையில உட்கொண்டாங்க, மது அருந்துனாங்க, இந்த கல் குடித்தாங்க, அப்புறம் தெலுங்குன்னு நம்ம என்னமோ சொன்னாங்க, பதநீர்னாங்க, அப்புறம் என்ன பார்த்து அப்புறம் கள்ளச்சாராயம், அப்புறம் போதாக்குறைக்கு இப்போ பிராந்தி, விஸ்கி, ஸ்காட்சு, அப்புறம் என்ன என்னென்ன அளவெல்லாம் வந்து குடிச்சு அந்த உடம்புல இருந்து ஒரு குழந்தைய அவங்க கொடுத்தாங்களோ, அந்த குழந்தை குழந்தைன்னு சொல்கிறத விட தலைமுறையினரை வம்சத்தை கொடுத்தாங்களோ அந்த வம்சத்தினர் தல தலைமுறையினர் இப்போ நமக்கு வந்து இந்தியானுடைய எதிர்காலமாக முதுகெலும்பா மக்களாக நம்ம நாட்டுக்கு வருமானம் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க எப்படியோ போகணும்னு நம்ம விட்டுற முடியாது. ஆனால் அவங்க மீண்டு எழுந்து வரணும். அதுவும் குறுகிய காலத்தில் மீண்டு எழணும். அந்த குறுகிய காலத்தில் மீண்டு எழணும்னா நம்ம ரத்த வங்கிகளில் சேகரிக்கக்கூடிய, அதாவது ரத்த தானம் மூலமாக சேகரிக்கக்கூடிய அந்த ரத்தங்கள் எல்லாம் குப்பைக்கு போகாமல் வீணாக போகாமல் சரியான உள்ள அளவில் எடுத்துப்பட்டு அதை ஆய்வு செய்யப்பட்டு ஆராய் நல்லா நன்கு ஆராய்ச்சி செய்யப்பட்டு அந்த ர ரத்தங்களை நம்ம அந்த சிவப்பணுக்கள் குறைபாடு உள்ள மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா எந்தெந்த மாதிரியான சிகிச்சைகள் மூலமாக இல்லை மருத்துவ முறைகள் மூலமாக மருத்துவமனைகள் மூலமாக நம்மளால் சேர்க்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை விஷயத்தை தீவிர ஆராய்ந்து பின்ன பின்பு அதை மக்களுக்கு சேர்த்தா மக்களினுடைய ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறது என்னுடைய தரப்பில். கிட்டத்தட்ட வந்து நான் ரத்த தானம் ப பண்ண ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரத்த தானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் நான் ஆய்வு செய்ய ஆரம்பிச்சது பார்த்துட்டோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் தான். ஏறக்குறைய ஏறக்குறைய இல்லை, ஐந்து வருடங்களுக்கு பிற்பாடு தான், ஐந்து வருடங்களுக்கு மேலே தான் அதை பற்றி நானே வந்து ஆய்வு செய்ய ஆரம்பித்தேன். அப்படி ஆய்வு செய்யும் போது தான் பல தகவல்கள் எனக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இதில் நம்ம ரத்த வங்கி நடத்துகிறவங்கள நம்ம ஒரு தெய்வமாகவே பார்க்கலாம். ஏன்னா ரத்த வங்கி நடத்துகிறவங்க அவங்க எவ்வளவோ தகவல்களை எங்க என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. எனக்கும் சில அடிப்படை ஆய்வுகளை நடத்துறதுக்கு இது வந்து ஏதுவாக ஒரு சுலபமாக இருந்தது. இந்த அடிப்படை ஆய்வுகளை நான் நடத்துறது இப்போ நான் மட்டும் வந்து நடத்திட்டு இருக்கேன்னா, நான் நான் எல்லா துறையும் பார்க்குறேன், அதை வந்து அதை பற்றி ஆய்வு பண்ணுறேன். அதனால் இந்த அடிப்படை ஆய்வுகள் என்னுடைய தரப்பில் ஒரு சகஜமாக இருக்கு, பழகி போயிடுச்சு. அதுலேயும் வந்து நல்லா அனுபவம் ஆகிட்டேன். ஆனால் அந்த நம்ம அரசாங்கத்துக்கு இந்த மாதிரி அடிப்படை ஆய்வுகள் பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து வரணும், பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து வரணும்னா கண்டிப்பாக இந்த ரத்த சம்பந்தமான பிரச்சனையில மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மறுவாழ்வு கொடுத்து அது மூலமாக வந்து ஒவ்வொருவருக்கும் நல்ல ஒரு சிந்தனை, ஒரு ஆற்றல் உடல்ல ஏற்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்து அது மூலமாக நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரணும்னு நான் இந்த காணொலி மூலமாக நம்ம இந்திய அரசாங்கத்தை, பாரத தேச அரசாங்கத்தை நான் வேண்டி கே கேட்டுக்கிறேன். என்னுடைய இந்த காணொலியில் கண்டிப்பாக ஃபேக்ட்ஸ் செக்கிங் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஆராய்ச்சி சம்பந்தமான விஷயம். யாருக்காவது ஆராய்ச்சி பண்ணணும்னு தோணுச்சுன்னா என்னுடைய நம்பரை நீங்கள் என்னுடைய நம்பரை நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் இது பண்ணியிருக்கேன், குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இல்லைன்னா என்னுடைய மெசேஞ்சருக்குள்ளே வாங்க, மெசேஞ்சர்லேயே வந்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு உங்களால் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறது வந்து வந்து ஒரு நல்ல ஒரு தலைப்பாக இருக்கணும், நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கணும். அந்த மாதிரினா தான் நான் வந்து என்னுடைய இந்த அடிப்படை ஆய்வு தகவல்களை வந்து நான் உங்களுக்கு நான் தருவேன். அப்படி இல்லைன்னா வந்து நான் யாரையும் யாருக்கும் எந்த தகவலும் கொடுக்க மாட்டேன். இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட அடிப்படை ஆய்வு தகவல்களோ இல்லை நம்மளுடைய ஜனநாயக கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய ஆய்வு தகவல்களையோ நான் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரேன். என்னுடைய அந்த காணொலியை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரையும் என்னுடைய காணொலியை பார்க்க சொல்லுங்கள். அப்போ பார்த்தோம்னா பார்த்தோம்னா தான் ஜனநாயக கட்டமைப்பு எந்த அளவுக்கு நம்ம நாட்டில் முன்னேறி இருக்குது, நம்ம நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையில் இருக்குது, மற்ற நாடுகளை பின் பின்னுக்கு தள்ளி நம்ம நாடு முன்னுக்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயமும் வந்து உங்களுக்கு புரியும். ஏன்னா அப்படி புரிஞ்சாதான் நம்ம அரசாங்க அரசியலமைப்போடைய நலத்திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சிந்தனை ஆற்றல், ஒரு புது படைப்பு, ஒரு புதுவிதமான சிந்தனை ஆற்றல்லாம் உங்களுக்கு வரும். அப்படி வந்ததுனா தான் நீங்களும் நம்ம அரசாங்கத்தோட வந்து ஒத்துழைப்பு கொடுப்பீங்க. நன்றி, வணக்கம்.